வாழ்கவே மருத்துவ வாழ்க்க வாழ்க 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 வாழ்க்க மருத்துவர் ஐயா வாழ்கவே மருத்துவர் ஐயா வாழ்கவே

போகுது அமெரிக்காவில் தமிழக அரசில் அமெரிக்காவில் அமெரிக்காவின் ஊழல் பட்டியலில் அமெரிக்காவின் தமிழக அரசின் மின்துறை நிறுவனத்தில் ஊடல் செய்த அதிகாரிகளை ஊடல் செய்த அதிகாரிகளை ஊழல் செய்த அரசியல்வாதிகளை சட்டத்தின் முன் நிறுத்தி சட்டத்தின் முன் நிறுத்தி பண்டிக்காமல் விடமாட்டோம் முதல்வரே நியாயமா தமிழக முதல்வரே நியாயமா

பதில் சொல் பதில் சொல் பதில் சொல் பதில் சொல் தமிழக முதல்வரே பதில் சொல் பதில் சொல் தமிழக முதல்வரே பதில் சொல் பதில் சொல் பதில் சொல் பதில் சொல் விடமாட்டோம் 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 ஊழல் செய்யும் தமிழக அரசை ஊழல் செய்யும் தமிழக அரசை அம்பலப்படுத்தாமல் விடமாட்டோம் அம்பலப்படுத்தாமல் விடமாட்டோம்

சொல்ல ஆசைப்படுகிறேன் இந்த ஊழல் தொடர்பாக சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு தொடரப்பட்டிருக்கிறது அந்த வழக்கு வழக்கறிஞர் எம்எல் ரவி தேசிய மக்கள் சக்தி கட்சியினுடைய தலைவர் உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கை தாக்கல் செய்திருக்கிறார் அந்த வழக்கில் United States of Attorney office at the Eastern Districts of New York had voted Deputy Assistant Attorney General Nisa Miller to have said that inducement, indictment against the Mr. Adani, his nephew, Sagar Adani and six others, alleges scam to pay, schemes to pay over 250 million in bribe to Indian government officials <coughs>

இந்த அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம் இங்கே உயர் நீதிமன்றத்தில் இந்த மாபெரும் ஊழல் உலகமே தமிழக அரசை பார்த்து கேலி செய்யக்கூடிய அவமதிக்கப்படக்கூடிய அளவிற்கு பெயர் அமெரிக்கா குற்றப்பத்திரிகையில் தாக்கல் காரணத்தினால் இது குறித்து உயர் நீதிமன்றத்தில் நாங்கள் ஒரு பொதுநல வழக்கையும் தாக்கல் செய்ய இருக்கிறோம் என்பதை இந்த நேரத்திலே அன்போடு தெரிவித்து மீண்டும் சொல்லுகிறோம் தமிழகத்தில் பாட்டாளி மக்கள் கட்சியுடைய நிறுவனர் மருத்துவர் எதிர்கட்சி தலைவராக ஒரு பொறுப்பான வேண்டாம் எம்பி வேண்டாம் எம்எல்ஏ வேண்டாம் அமைச்சர் பதவி வேண்டாம் என்று தியாகம் செய்து இந்த மக்களுக்காக குரல் கொடுத்து கொண்டிருக்கிறார் இவருடைய தமிழக முதலமைச்சருடைய கலைஞர் அவர்கள் ஆட்சியில் இருந்த போது பல்வேறு ஆலோசனைகளை சொல்லி கலைஞர் அவர்களுக்கு நல்ல ஆலோசனை வழங்கியவர் தான் எங்கள் கட்சியுடைய நிறுவனர் தமிழக முதல்வர் பேசியது என்பது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த பாட்டாளி சொந்தங்களையும் உழைக்கும் மர்க்கத்தையும் அனைத்து தரப்பு மக்களையும் முகம் சுளிக்க வைத்திருக்கிறது இனியும் காலம் தாதிக்காமல் உடனடியாக தமிழக முதலமைச்சர் இதற்கு வருத்தம் தெரிவிக்க வேண்டும் இதற்கு மன்னிப்பு கேட்க வேண்டும் அதனால் அவர் எந்த விதத்திலும் குறைந்து போக மாட்டார் பத்திரிகையாளர்கள் கேள்வி காரணமாக காரணமாக அல்லது அவசரத்தின் இது இதுபோன்று தவறான செய்திகளை அல்லது சொல்லக்கூடாத தகவல்களை சொல்வது என்பது சகஜம் ஆனால் அதை உணர்ந்து அதை புரிந்து கொண்டு அதற்கு வருத்தம் தெரிவிப்பதும் அதற்கு மன்னிப்பு கேட்க மனித பாட்பு இது ஜனநாயக நாடு இந்த நாட்டில் யார் வேண்டுமானாலும் கேள்வி எழுப்ப முடியும் தமிழக முதல்வர் என்பவர் ஒரு சாதாரண சாமானிய குடிமக்கள் எழுப்பக்கூடிய கேள்விக்கும் பதில் சொல்ல கடமைப்பட்டவர் அப்படிப்பட்ட தமிழக முதலமைச்சர் ஏன் உங்களுக்கு பதில் சொல்ல வேண்டும் இதற்கெல்லாம் பதில் சொல்ல முடியாது என்று ஆணவத்தோடு பேசியிருக்கிறார் இதை நாங்கள் மீண்டும் கண்மையாக கண்டிக்கிறோம் இந்த போராட்டம் முதல் கட்ட போராட்டமாக நடந்து கொண்டிருக்கிறது தொடர்ச்சியாக இந்த போராட்டத்தை நாங்கள் அடுத்த நிலைக்கு சட்ட போராட்டமாக கொண்டு செல்ல இருக்கிறோம் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொண்டு சமூக நீதி பேரவையின் சார்பில் தமிழகம் முழுவதும் இந்த போராட்டத்தை நிச்சயமாக வழக்கறிஞர் பெருமக்கள் நடத்திக் கொண்டிருக்கிறார்கள் அனைத்து தரப்பு வழக்கறிஞர்களும் அனைத்து பொதுமக்களும் இந்த பிரச்சனையுடைய அடிப்படையான காரணத்தை புரிந்து கொண்டு உங்களுடைய ஆதரவை எங்களுடைய அறப்போராட்டத்திற்கு ஜனநாயக போராட்டத்திற்கு நீங்கள் வழங்க வேண்டுமாய் இந்த நேரத்தில் அன்போடு கேட்டு இந்த நிகழ்ச்சியில் என்னோட இங்கே கலந்து கொண்டிருக்கக்கூடிய சமூக நீதிப்பாளர்களுடைய அனைத்து நிலை பொறுப்பாளர்களுக்கும் வழக்கறிஞர்களுக்கும் நண்பர்களுக்கும் பத்திரிகை காவல்துறை நன்றி எனது மரமார்ந்த நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்